ஐந்தறிவு ஜீவராசிகளில் பரமசிவனோட கழுத்தை அலங்கரிக்கிற பாக்கியம் பெற்றது நாகம். அதுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக ஈசன் நாகேஸ்வரருங்கிற திருநாமத்தோடு அருள் பாலிக்கிற தலம் தான் கொடுவாய் திருத்தலம். திருப்பூர்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் 25 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. முற்காலத்தில் இது முல்லைவனம்னு அழைக்கப்பட்டிருக்கு. சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் பிறவியிலேயே பார்வையற்ற ஒருத்தர் இருந்தான். காஞ்சியில் குடிகொண்டிருக்கிற ஏகாம்பரநாதர்கிட்ட அவன் அளவிட முடியாத பக்தி வச்சிருந்தான். தினமும் அவன் ஏகாம்பரநாதரை வணங்கி தனக்கு பார்வை அருள வேண்டும்னு வேண்டி வந்தான். ஒரு நாள் அவனோட வேண்டுதலை ஏற்ற ஏகாம்பரநாதர் அவனோட ஒரு கண்ணில் மட்டும் பார்வையை வழங்கினார். இதனால் மகிழ்ந்து போன அவன் மற்றொரு கண்ணுக்கு நான் எவ்விடம் போவேன்னு ஈசன் கிட்ட கேட்டான். அப்ப இறைவன் என்ன சொன்னாருன்னா, பக்தனே, நீ கொங்கு நாட்டுக்கு போய் அங்கிருக்கிற கொடுவாய்ங்கிற தலத்துல கோவர்த்தனாம்பிகையோடு நாகேஸ்வரரா அருளரை எம்ம வணங்குனா கண் பார்வை கிடைக்கும்னு அருளுனாரு. அவனும் அப்படியே கொங்கு நாட்டுக்கு வந்து கொடுவாய் தலத்துல வேண்டுனா அவனுக்கு மறு கண்ணிலும் பார்வை கிடைச்சிது. ராகு தோஷத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள், கண் பார்வை பிரச்சனைகள் இதெல்லாம் நாகேஸ்வரரை வழிபட்டா நீங்கும். இதனால கொடுவாய் ஆலயமும் இன்னொரு திருநாகேஸ்வரமாகவே கருதப்படுது. இறைவனுக்கு வலதுபுறம் கோவர்த்தனாம்பிகைங்கிற பெயரோடு வீற்றிருக்காங்க அம்மன். ஈசனோட வலதுபுறம் அமர்ந்திருக்கிறதுனால கோவர்த்தனாம்பிகையை வணங்குனா சீக்கிரமே திருமணத்தடை விலகுங்கிறது நம்பிக்கை. இந்த தலத்தோட தல விருட்சமா வன்னி மரம் இருக்கு. பிரம்மனே இங்க வன்னி மரமா இருக்கிறதா ஒரு ஐதீகம். காலையில 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த வன்னி மரத்தை 12 முறை சுத்தி வந்தா சனி தோஷம் நீங்கும்னு நம்பப்படுது. ஓம் நம சிவாய.